வணக்கம் நண்பர்களே இது உண்மையிலுமே பேங்க்கில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கே மெயில்சியில் இருக்க வச்சிடும் அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஒரு பாட்டி ஒரு பேங்க்கில் பணம் எடுக்கிறதுக்காக போகிறாங்க ஸோ அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா மட்டும்தான் எடுக்கணும் தன்னோட அக்கௌண்ட்லேருந்து அதுக்காக சலனை வாங்கி ஃபில்லப் பண்ணி கொண்டு போயிட்டு கேஷியர்கிட்ட கொடுக்குறாங்க அப்போ அந்த கேஷியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா பாட்டி ஐநூறு நூறு இரநூறு இந்த மாதிரிலாம் கொண்டு வராதிங்க பாட்டி தயவு செஞ்சு பின்னாடி உள்ள கூட்டத்தை பாருங்கள் நிறைய பேர் இருக்காங்க ஐநூறு நூறுலாம் எடுத்துகிட்டு இருந்தா இன்றைக்கி பொழுது வரைக்கும் வந்து ஒரு காரியம் கூட ஆகாது உங்களுக்காக தான் வந்து ஏடிஎம் இருக்குது ஐநூறு நூறுலாம் எடுக்கிறதுக்காக வெளில போய்ட்டு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஏடிஎம் வச்சு எடுத்துக்கங்க பாட்டி கொஞ்சம் நகருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க உடனே அந்த பாட்டிக்கு வந்து சம கோபம் ஆயிடுது என்ன மேடம் நான் சின்ன வயசுலேருந்து என்னோடய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து வேறு எந்த பேங்குக்கும் மாறாமல் என்னோடய சேமிப்பு பணம் பணத்தை வந்து நான் இதில் தான் போட்டு வச்சுட்டுருக்கேன் அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஐநூறுலாம் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறீங்களே என்ன இது நியாயம் அப்படின்றாங்க ஆமாம் பொல்லாத பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க எதுக்காக வந்து இங்கே இப்படி எங்கள் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க பாட்டி எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க உடனே கடுப்பாகி போயிட்டு அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வங்கி மேலாளர் போய் பார்க்குறாங்க எனக்கு வந்து இந்த மாதிரி ஐநூறுரூவா எடுக்க முடியாதுன்னு சொல்லி உங்கள் கேஷியர் சொல்கிறாங்க இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க நான் அப்போத்துலேருந்து என்னோடய சின்ன வயசுலேருந்து நான் உங்கள் பேங்க்கில் தான் வந்து அக்கௌண்ட்டை வச்சு ஓப்பன் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன் பணம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்றாங்க என்ன பாட்டி எங்களோடய சந்தர்ப்ப சூழ்நிலையை வந்து புரியாம பேசிகிட்ருக்கே கேஷ்யருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது ஐநூறு நூறுலாம் எடுத்து கொடுத்துட்ருப்பாங்களா போய் போய் வெளில போய் ஏடிஎம்ல எடுத்துக்குங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வங்கி மேனேஜரும் சொல்கிறாங்க உடனே கோவப்பட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த பேங்க்கில் வந்து எனக்கு அக்கௌண்ட் தேவையில்லை உடனடியாக என் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா காசையும் கொடுத்துருங்க அப்படின்றாங்க உடனே வந்து இந்த பாட்டியோட தோற்றத்தை பார்த்துட்டு என்ன பெருசாக வச்சுருக்க போகிறாங்க மிகவும் ஏழ்மையாக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னு போய் கேஷ் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க உடனே கேஷ் போய்ட்டு என் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணத்தையும் உங்கள் மேனேஜர் கொடுக்க சொன்னார் ஓ கொடுத்துருங்க எவ்வளோன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பாட்டி சொல்கிறாங்க உடனே அந்த கேஷியர் செக் பண்ணி பார்த்துட்டு மிரண்டு போயிட்டு ஓடி வந்து மேனேஜர்கிட்ட சொல்கிறாங்க சார் சார் இந்த பாட்டி அக்கௌண்ட்டில் ரெண்ட்ரை கோடி ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜருக்கு உடனே செம்ம ஷாக் ஆகிடுது என்ன அது பாட்டி பார்க்கறதுக்கு டம்மிபிஎஸ்சி மாரி இருக்காங்க ரெண்டரை கோடி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ரெண்டரை கோடி ரூபா இருக்குது உங்களோட தோற்றத்தை வச்சு நாங்கள் தப்பாக கணக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க இப்போதைக்கு ரெண்டரை கோடி எடுக்க முடியாது வேணால் வந்து ஒன்று பண்ணுங்கள் எங்கள் இப்போதிக்கே வந்து மூணு லட்ச ரூபா தான் எடுக்க முடுக்க முடியும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க அப்படியா அப்படின்னா எனக்கு முதல்ல மூணு லட்ச ரூபா கொடுங்க நாளைக்கு வரும்போது எல்லா அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணுறங்க அப்படின்னு சொல்கிறாங்க உடனே அவங்களும் வந்து மூணு லட்ச ரூபாயை வந்து கொடுக்குறாங்க அப்போ அந்த மூணு லட்ச ரூபாயை வாங்கிட்டு அதுலேருந்து இருந்து ஒரே ஒரு ஐநூறுரூவா மட்டும் எடுத்துட்டு மீதி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாயை திருப்பி அவங்களோட அக்கௌண்ட்லேயே போட சொல்கிறாங்க போட்டுட்டு இது மாதிரி தப்பாக யாரையும் வந்து இட போட்டுறாதீங்க இதுக்கப்புறம் வந்து இதுவே என்னோட கடைசியாக இருக்கட்டும் எனக்கு அப்புறம் வந்து யாராவது வயசானவங்க வந்தாங்கன்னா அவங்கள அங்கேயும் இங்கேயும் அலக்கழிக்காமல் ஒழுங்காக அந்த பணத்தை கொடுக்குற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிவிட்டு அந்த பாட்டி போகிறாங்க இப்போ இந்த பாட்டியை வந்து பாராட்டியே ஆகணும் உண்மையிலுமே வந்து சம கெத்த இல்லை அந்த பாட்டி சின்ன வயசுலேருந்து சேமிப்பு சேமிச்சு வச்ச பணம் ரெண்டரை கோடி ரூபான்னா என்ன என்னாலே நம்ப முடியல அவ்வளோ பணம் வந்து இருந்திருக்குது ஆனால் இது வந்து உண்மையிலுமே நடந்த ஒரு சம்பவம் சரி இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அப்படியே லைக்கை ஃபர்ஸ்ட்டு தட்டி விட்டுருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்